வணக்கம் நண்பர்களே, போன வீடியோவில் நாம் G T A five என்ஹான்சரில் எப்படி நாம் மாட் இன்ஸ்டால் பண்ணலான்னு தான் பார்த்துருந்தோம். அந்த வீடியோவில் இன்னொரு ப்ராப்ளம் இருந்திருக்கும். என்னென்னா, Page Down button click பண்ணால் மட்டும்தான் மாட் மெனுவே ஓப்பன் ஆகும். ஆனால் சில கீபோர்டில் மட்டும்தான் Page Down button இருக்கும். லேப்டாப்லாம் எடுத்துக்கிட்டோம்னா அதில் Page Down பட்டனே இருக்காது. ஸோ அந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கொடுத்துருக்கிற லிங்க்கில் கிளிக் பண்ணி நீங்கள் கீ கோட்ஸ் எடுத்துக்கலாம். இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு ப்ரௌசருக்குள்ளே போய் நான் டைப் பண்ணுற மாதிரி கீபோர்ட் கீ கோட்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணாதீங்க. கொஞ்சம் கீழே போங்க. கீழே போய் ஓரியலி மீடியான்னு இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய கீ கோட்ஸ் காமிக்கும். கொஞ்சம் கீழே போனீங்கன்னா நிறைய கீ கோட்ஸ் காமிக்குதா? இதில் உங்களுக்கு எந்த கீ பிடிச்சிருக்கோ, எந்த கீ உங்கள் கீபோர்டில் இருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து எஃப் ஃபோரை வந்து வைக்க போகிறேன். அதை நீங்கள் காப்பியும் பண்ணிக்கலாம். சில தடவை காப்பி ஒர்க் ஆகாது, ஏதாவது எரர் ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து எடுக்க போகிறது ஒன் ஒன் ஃபைவ். இப்போது அடுத்து நான் மை பிசிக்குள்ளே போயிட்டு நான் சர்ச் பண்ணுறேன் கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோன்னு. இப்போ கீழே வந்து கிராண்ட் தெஃப்ட் ஆட்டோவோட ஃபைல் வருது. அதில் வந்து இந்த கண்டென்ட்டுன்னு இருக்கா, இதுக்குள்ளே போய்க்கோங்க. இதுக்குள்ளே போயிட்டிங்கன்னா அங்கே நிறையா ஃபைல்ஸ் இருக்கும். இந்த ஃபைல்ஸில் மெனு அப்படின்னு ஒரு ஃபைல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கோங்க. உள்ளே போனோடனே இங்கே செகண்டாக கீபோர்ட் கீஸ் ஈக்குவல் டு அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் போட்டிருக்கோம். அதில் அந்த நம்பர் அப்படியே நீங்கள் எரேஸ் பண்ணிவிட்டு, இப்போ அங்கே தேர்ட்டி த்ரீ இருக்கா, அதை எரேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்ச கீபோர்டு வேல்யூ கீயை நீங்கள் வந்து போடலாம். இருங்க கைஸ், பண்ணி காமிக்கிறேன். இப்போ அதை எரேஸ் பண்ணி எரேஸ் பண்ணிட்டோம். இப்போ அங்கே வந்து நான் ஒன் ஒன் ஃபைவ்னு பார்த்து வச்சுருந்தேன். மறுபடியும் போய் அதை பார்ப்போம்.
இங்கே ஒன் ஒன் ஃபைவ்னு இருக்கா, அதை அப்படியே அங்கே போய் டைப் பண்ணிக்கலாம், ஒன் ஒன் ஃபைவ். இப்போ அப்படியே வெளியே வந்துட்டோம்னா நம்ம ஸ்டார்ட் அப் பட்டனை வந்து மாற்றியாச்சு. இப்போ எஃப் ஃபோர் கிளிக் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஓப்பன் ஆகும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், நீங்கள் உங்கள் கேமை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ்.